உன்னை அறி. உன்னை அறி. கண்களில் பொன்னொளி காலவே தீட்சண்யம் காட்டும் எழில் முகம் வேண்டும். கற்றதை சொல்லிடும் நெற்றியும் வாயிலே கனியும் சொல் ஞானமும் வேண்டும். எண்ணத்தில் உச்சங்கள் ஏற்றிடும் பா தேட எங்கும் கூர்மைச் செவி வேண்டும். எங்கும் சுகந்தங்கள் உண்டென்றுமே மோந்து இனம் காட்டும் நாசியும் வேண்டும். கண்களில் பொன்னொளி காலவே தீட்சண்யம் காட்டும் எழில் முகம் வேண்டும். கற்றதை சொல்லிடும் நெற்றியும் வாயிலே கனியும் சொல் ஞானமும் வேண்டும். எண்ணத்தில் உச்சங்கள் ஏற்றிடும் பா தேட எங்கும் கூர்மைச் செவி வேண்டும். எங்கும் சுகந்தங்கள் உண்டென்றுமே மோந்து இனங்காட்டும் நாசியும் வேண்டும். யாரிலும் அன்பூற்றி யார்க்கும் இரங்கிடும் வல்ல இருதயம் கொண்டு, யாரிலும் அன்பூற்றி யார்க்கும் இரங்கிடும் வல்ல இருதயம் கொண்டு, யாது தடை வரும் போதும் உடைத்ததை தாண்டும் கை காற்பலம் கொண்டு, வீரம் விவேகத்தை எப்போ பாவித்திட வேணும் எனும் மூளை கொண்டு, வீழ்ந்திடும் போதிலும் வாழ்ந்திடும் போதிலும் வெல்வோம் அறத்துணை கொண்டு. யாரிலும் அன்பூற்றி யார்க்கும் இரங்கிடும் வல்ல இருதயம் கொண்டு, யாது தடைவரும் போதும் உடைத்ததை தாண்டும் கை காற்பலம் கொண்டு, வீரம் விவேகத்தை எப்போ பாவித்திட வேணும் எனும் மூளை கொண்டு, வீழ்ந்திடும் போதிலும் வாழ்ந்திடும் போதிலும் வெல்வோம் அறத்துணை கொண்டு. வாடா இளையவா, வாடா இளையவா, வந்துன் பரம்பரை வாழ்ந்த புகழ்கதை கேளு. வாடா இளையவா, வந்துன் பரம்பரை வாழ்ந்த புகழ்கதை கேளு. வானம் அளந்த பெருமையால் எண்திசை வாழ்த்தும் தமிழ் வாழ்வை பாரு. வானம் அளந்த பெருமையால் எண்திசை வாழ்த்தும் தமிழ் வாழ்வை பாரு. ஏதும் இலா வெறும் ஏழை என உந்தன் ஏற்றம் மறைத்திழிவோடு எங்கும் அலைகிறாய். இன்று உனை அறி எழு வரை நீ வரலாறு. வாடா இளையவா, வந்துன் பரம்பரை வாழ்ந்த புகழ்கதை கேளு. வானம் அளந்த பெருமையால் எண் திசை வாழ்த்தும் தமிழ் வாழ்வை பாரு. ஏதும் இலா வெறும் ஏழை என உந்தன் ஏற்றம் மறைத்து இழிவோடு எங்கும் அலைகிறாய். நின்று உனை அறி எழும் வரை நீ வரலாறு. ஏதும் இலா வெறும் ஏழை என உந்தன் ஏற்றம் மறைத்து இழிவோடு எங்கும் அலைகிறாய். இன்று உனை அறி எழு வரை நீ வரலாறு.